காலையில் எழுந்துச்சி குழந்தைங்கள்ட்ட காலைல இட்லி வேணுமா தோசை வேணுமான்னு கேட்டால் குழந்தைங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க, pasta வேணும்னு கேட்க சொல்கிறாங்கங்க. பாஸ்தாவுக்கு தக்காளி இல்லையேன்னு சொன்னால் பரவாயில்ல, தக்காளி இல்லாத pasta செஞ்சு கொடுங்க நாங்கள் சாப்பிட்டுக்கிறோன்னு சொல்கிறாங்க. அதோட white sauce pasta செய்யலாம்னு சொல்லிட்டு செஞ்சதாங்க இந்த white sauce pasta. Welcome to Maazeena cooks channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? குழந்தைங்க கேட்குறது தானேங்க செஞ்சு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அவங்க தானே சாப்பிட்றதுக்கு மெயினாகவே ஆசைப்படுறாங்க. ஸோ அதே மாதிரி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப எம்மி அண்ட் tasty யாக க்ரீமியாக இருக்குங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி கேட்டு சாப்பிடுவாங்க. நான் சொன்ன அளவுக வந்து கரெக்டாக மூணு பேருக்கு வரும் இந்த ரெசிபி. அது மாதிரி பார்த்துக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு கடாய் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து ரெண்டு பவுல் வந்து தண்ணி எடுத்துக்கிட்டேன். தண்ணி வந்து கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம பாஸ்தாவை வேக வைக்கணும் இல்லையா, அதனால். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அதோட ரெண்டு பவுல் தண்ணி ஊற்றிட்ட பின்னாடி என்ன செய்யலான்னா, இதுக்கு வந்து கொஞ்சம் சால்ட் போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்போ டைப் pasta தான் எடுத்துக்கிட்டேன். எத் நிறைய டைப்ஸ் pasta இருக்கு இல்லையா, அதோட வந்து அரை ஸ்பூன் உப்பு அரை ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா வந்து கொதிக்கட்டும். இப்போ தண்ணி நல்லா பாயில் ஆகட்டும். இப்போ வந்து நான் தண்ணி வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா கொஞ்சம் பாயில் ஆகிட்ட பின்னாடி நான் ரெண்டு கப்பு வந்து pasta சேர்த்துக்கிட்டேன். தண்ணி லைட்டாக சூடாகிட்ட பின்னாடி இந்த பாஸ்தாவை போட்டுக்க வேண்டியதாங்க. சேர்ந்து எல்லாம் சேர்ந்து பாயில் ஆகட்டும். ஒரு பத்து நிமிஷத்துலேயே எனக்கு நல்லா கரெக்டாக அந்த pasta வெந்து கொடுத்துருச்சு. பேக்கெட்டில் வந்து சில சமயம் ஒரு ஒரு பாஸ்தாவுக்கு வந்து அவங்க குக்கிங் டைம் போட்டுப்பாங்க. அதை மாதிரி பார்த்து செக் பண்ணிக்கோங்க. எனக்கு டென் மினிட்ஸில் கரெக்டாக வந்து பாயில் ஆகிடுச்சு. இப்போ நம்ம என்ன செய்யலாம்னா, இந்த pasta வந்து ஓவர் குக்கும் பண்ணக்கூடாது, அண்டர் குக்கும் பண்ணக்கூடாது. அது மாதிரி பார்த்து சேர்த்து பார்த்து நல்லா கலந்து விட்டுட்டு சாப்பிட்டு பார்த்துக்கோங்க. நல்லா நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம நல்லா கடிச்சு பார்த்தாவே தெரிஞ்சிடும். நான் கத்தி வச்சு செக் பண்ணி பார்த்துட்டு நல்லா வந்து பாயில் ஆகிடுச்சு. ஸோ இப்போ என்ன செய்யலாம்னா, இதை நல்லா வந்து ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு ஸ்ட்ரெயின் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி எல்லாத்தையும் தண்ணி எதுவும் இல்லாமல் அது மாதிரி நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு எண்ணெய் தே போட்டனால அது நல்லா ஒட்டாமல் உதிரி உதிரியாக வரும். இது மாதிரி நல்லா ஸ்ட்ரெயினை வச்சு ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம். இப்போ நிறையா ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு செய்ய தெரியும், தெரியாத பிகினர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, செய்யணும் அது மாதிரி நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ரெசிபி. இப்போ இதெல்லாம் நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி செஞ்சுக்கோங்க. இது வந்து pasta செய்ய அவ்வளோ டைமிங் ரொம்ப கம்மி தான். நம்மளுக்கு இந்த வேக வைக்கிறது நேரம் மட்டும்தாங்க. மற்றபடி இது சட்டுன்னு செஞ்சு அப்படியே சாப்பிட்றலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருந்தாலும் சரி, ஈவினிங் டிஃபன் கூட நல்லாயிருக்கும். அதோட ஒன் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து நான் என்ன செஞ்சிட்டேன்னா, பட்டர், குக்கிங் பட்டர் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கிட்டேன். அப்படி அப்படியா குக்கிங் பட்டர் இல்லாட்டிக்கு சால்டட் பட்டராக இருந்தாலும் அன்சால்டட் பட்டராக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. அதோட மூணு பல் பூண்டை குட்டி குட்டியாக நறுக்கி இதோட சேர்த்துக்கிட்டேன்.
இப்போ இந்த நல்லா வந்து இந்த பட்டரில் வந்து இந்த கார்லிக் வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதோட ஒரு ஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிட்டேன். வீட்டில் மைதா மாவு இல்லை, ஸோ கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிட்டேன். கார்ன்ஃப்ளவர் சேர்த்து செஞ்சாலும் நல்லாயிருக்குங்க, மைதா மாவு சேர்ந்தாலும் நல்லாயிருக்கும். அதோட இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் சால்டட் பட்டர் சேர்க்குறதா உப்பை பார்த்து போட்டுக்கோங்க இந்த ஸ்டேஜில். அதோட ரெண்டு கப்பு பால் சேர்த்துக்கிட்டேன். இது காய்ச்சின பால் தான். ரெண்டு கப்பு திக்கான பால் சேர்த்துக்கிட்டேன். இரநூத்தம்பது எம்எல் கப்பில் சேர்த்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட என்ன கப்பு இருக்குதோ பாத்திரம் இருக்கோ அது அளவுக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி இது மூணு பேருக்கு கரெக்டாக வருங்க இந்த அளவுக்கு நான் சொல்லிக்கிறது. இப்போ இதெல்லாம் நல்லா சேர்ந்து ஒன்றா குக் ஆகட்டும், நல்லா பாயில் ஆகட்டும் மில்க்கு மறுபடியும். ஏன்னா நம்ம பால், பட்டரு, கார்லிக் இதெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்துட்ட பின்னாடி என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரீ டைம் கிடைக்கும்னு கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். அதோட இப்போ வந்து நல்லா கொதி வந்துட்ட பின்னாடி நம்ம வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாஸ்தாவை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு மூடி போட்டு பார்த்துட்டு அதோட வந்து மறுபடியும் எடுத்து நடுவில் ஒரு வாட்டி கிளறி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டுக்கோங்க இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு. இந்த பால் கொஞ்சம் நல்லா அந்த பாஸ்தாவில் நல்லா அப்சர்வ் ஆகட்டும். இப்போ இந்த பால் வந்து நல்லா வந்து சேர்ந்து ஒன்றா குக் ஆகிட்டு அப்சர்வ் ஆகிடும். ரொம்ப ரொம்ப tasty அண்ட் க்ரீமியாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த முறையில் நான் சொன்ன அளவுகளில் செஞ்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும் கண்டிப்பாக. அதோட இப்போ இதெல்லாம் நல்லா பால் அப்சர்வ் ஆயிடுச்சு இல்லையா. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணலான்னா ஒரு டீஸ்பூன் மட்டும் மிளகு இருக்கு இல்லையா, அதை வந்து கோர்ஸாக வந்து அரைச்சிக்கோங்க. கோர்ஸாக நுணுக்கி போட்டுக்கோங்க. ஃபுல்லாக வந்து பவுட்ரு மாதிரி இல்லாமல் கோர்ஸாக போட்டுக்கோங்க. செம்ம tasty யாக இருக்கும், ரொம்ப மைல்ட் அண்ட் tasty யாக இருக்கும். அதோட கொத்தமல்லி இலையை போட்டு இறக்கணும்னா வேறு லெவலில் இருக்கிற pasta ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.